பெண்ணாடம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பாக்யராஜ் தலைமையில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்டுவது குறித்து விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் காவல் நிலையம் முன்பு காவல் உதவி ஆய்வாளர் பாக்யராஜ் தலைமையில் காவலர்கள் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வருபவர்களை வழிமறித்து தலைக்கவசம் மனித உயிரின் பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது. இருசக்கர வாகனம் ஓட்டும் போது எவ்வித உயிர் சேதமும் ஏற்படாமல் பாதுகாப்பாக பயணம் செய்வதற்கு தலைக்கவசம் கட்டாயமாக அணிய வேண்டும். இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் போது வாகனம் ஓட்டுபவர்கள் மட்டுமல்லாமல் பின்னால் அமர்ந்து பயணம் செய்பவர்களும் தலைக்கவசம் கட்டாயமாக அணிய வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இச்சம்பவத்தால் காவல் உதவி ஆய்வாளர் பாக்யராஜ் அவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு ஏற்பட்டு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன.
வருவான், கரும்பு லாரிக்காரன் பண்ண முடியாது. நம்மளால என்ன நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி தான் கண்கூடா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு நான் அஞ்சு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு சரிங்களா? இந்த பாலத்துக்கிட்ட இந்த பாலத்துக்கு மேல யாரு மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் வளைஞ்சவன் தெரியாம இடிச்சு கீழே வீழ்ந்துடுறாங்க. லாரியில கால பின்னாடி உட்கார்றவங்களும் கம்பல்சரி ஹெல்மெட் போடணும்னு சட்டம் இருக்கு. பின்னாடி உட்கார ஹெல்மெட் போடலன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் விற்கும். அட்லீஸ்ட் பின்னாடி உட்காரவங்களை கூட பரவாயில்ல, பின்னாடி உட்கார்றவங்களாவது கம்பல்சரி ஹெல்மெட் போட்டுருக்காங்க இல்லையா? எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படிலாம் விபத்து நடக்குதுன்னு தெரியும் சரியா? பாதிக்கு பாதி ஆக்சிடென்ட் வந்து ஹெல்மெட்டால தான் நடக்குது, ஹெல்மெட் இல்லாம தான் நடக்குது. உங்களை நீங்க ஹெல்மெட் இல்லாதால நீங்க ஃபாஸ்டா ஓட்டுறீங்க போறீங்க அர்த்தம் இல்ல. நீங்க கரெக்டா தான் போவீங்க, நீங்க ஸ்லோவா தான் போவீங்க, உங்க மேல எந்த தப்பு இருக்காது. அவன் எதிரில் வரவன் ஏதாவது குடிச்சிட்டு வருவான், வேகமா வருவான், லாரிக்கார வருவான், கரும்பு லாரிக்காரன் பண்ண முடியாது. நம்மளால என்ன நினைச்சாலும் காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி தான் கண்கூடா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு நான் அஞ்சு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு சரிங்களா? இந்த பாலத்துக்கிட்ட இந்த பாலத்துக்கு மேல யாரு மேல எந்த தப்பும் கிடையாது. அவன் வளைஞ்சவன் தெரியாம இடிச்சு கீழே வீழ்ந்துடுறாங்க. லாரியில கால.